மிதுனராசி அன்பர்களே, இந்த 2025 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா முக்கியமான கிரகப்பெயர்ச்சியில் 4 கிரகங்கள் குரு, வியாழன், சனி, ராகு, கேது. இந்த 4 கிரகமுமே பெருசாக உங்களுக்கு அனுகூலம் பண்ணுற மாதிரி இல்லை. எடுத்தோடனே நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, யதார்த்தத்தை சொல்கிறேன். சனி கிரகம் இப்பொழுது உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. ஆனால் சனி நம்ம போகிற ஸ்தானம் வந்து அவ்வளோ அனுகூலமாக இல்லை. என்ன ஆகும்னு சொன்னால் சனியால் சில மாற்றங்கள், இடமாற்றம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தொழிலில் சில மாற்றங்கள், இதெல்லாம் வந்து ஏற்படும். சில நேரத்தில் நீங்கள் விருப்பப்படாத, இஷ்டமில்லாத மாற்றங்கள் கூட வந்து சேரும். அதனால் பொதுவாக இந்த வருஷம் வந்து மிதுன ராசிக்காரர்கள் வந்து பொறுமையாக நிதானமாக இருக்க வேண்டிய வருஷம். ஆனால் இதில் முக்கியமானது என்னென்னா, இந்த கோச்சார பலன்கள், இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, இந்த பயிற்சியெல்லாம் உங்களுக்கு மேக்சிமம் 40% தான் எடுக்க முடியும். இல்லைன்னா அது கம்மியாக கூட எடுக்கலாம். உங்களுக்கு 60% பலன் வந்து உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா தசாபுத்தி நடக்குதோ, இல்லை மற்ற அந்த கட்டத்தில் உள்ள கிரகங்களுடைய இணைவு, பார்வைகள், இந்த விஷயங்களை வச்சு தான் இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு அனுகூலமாக இல்லைன்னா கூட தசா தசாபுத்தி நல்லா இருந்தால் நிச்சயமாக கூடுதல் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம். அடுத்தது ஜனவரி மாதத்துலேருந்து மார்ச் மாதத்துக்குள்ளே மேக்சிமம் எடுக்க வேண்டிய முயற்சிகள், நல்ல விஷயங்கள் இதெல்லாம் வந்து பண்ணிடுங்க. ஏன்னா மார்ச் மாதத்துக்கு அப்புறம் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் அவ்வளோ பெருசாக உங்களுக்கு அனுகூலமாக இல்லை. பொறுமையாக நிதானமாக தான் எல்லா விஷயத்துலையும் இருக்கணும். சில வெறுப்புகள்லாம் வரும், ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி தம்பதிகளுக்கிடையே பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. அதனால் விட்டு கொடுத்து போங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியத்துக்கு ட்ரை பண்ணுபவர்கள், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்கள், IVF treatment எடுக்கிறவங்களுக்கெல்லாம் கவனமாக நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி பெரியவர்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய வருஷம். குறிப்பாக கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், ஆர்த்தோ பிரச்சனை உள்ளவர்கள், ஸ்கின் சம்மந்தப்பட்ட டிசீஸ் பிரச்சனை உள்ளவர்கள், இவங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய வருஷம். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு கொஞ்சம் நல்லதாக இருக்கும். அது ஒரு ஆறுதலான விஷயம். ரொம்ப நாளாக படிச்சுட்டு வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மாணவர்கள் சிலருக்கு நல்ல நியூஸ் வரும். அதனால் சம்பளத்துலலாம் ரொம்ப டிமாண்ட் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்குள்ளே போயிருங்க. அதில் போய் ஒரு வருஷம் 2 வருஷம் அந்த வேலையிலேருந்து உங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போகலாம். இதே மாதிரி டிரைவராக இருப்பவர்களுக்கெல்லாம் ரொம்ப வருஷமாக நம்ம ட்ரைவ் பண்ணுறோம், சொந்தமாக ஒரு வெஹிக்கிள் வாங்கி இல்லை வாடகைக்கு விடணும், இல்லை சொந்தமாக நாங்களே ஒரு வெஹிக்கிள் வாங்கி ஓட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் அதற்கான முயற்சியெல்லாம் எடுக்கிறதுக்கு அனுகூலமான வருஷம். அதே மாதிரி பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண நினைப்பவர்கள் பங்குதாரர், அதாவது பிஸ்னஸ் பார்ட்னரோட நீங்கள் பண்ணாதீங்க. உங்கள் ஜாதகத்தில் அதுக்கு அனுகூலமாக இருந்தால் சரி, இல்லைன்னா பண்ண வேண்டாம். தனியாக நீங்கள் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. பெண்கள் ரிலேஷன்ஷிப் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காதல் இந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கிறவங்கெல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய வருஷம். அதே மாதிரி கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறவங்க, காதல் கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறவங்க சீக்கிரமாக பண்ணிடுங்க. மார்ச் மாதம் மேக்ஸிமம் ஏப்ரலுக்குள்ளே பண்ணிடுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அவ்வளோ அனுகூலமாக உங்களுக்கு இல்லை. வெளிநாட்டில் வேலை செய்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய வருஷம். அதாவது உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு குழி பறிப்பாங்க. சில பேருக்கு வேலையை விட்டு போக வேண்டிய சூழ்நிலை கூட வரும். அதே மாதிரி பிஆர் அப்ளை செய்துட்டு ரொம்ப நாளாக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மார்ச் ஏப்ரலுக்குள்ளே நல்ல நியூஸ் வரும். கலைஞர்கள் கவனமாக இருக்கணும். ப்ரொடியூசர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய வருஷம். ஆன்மீகவாதிகள், ஜோதிடர்களாக இருப்பவர்கள், ஆலய அர்ச்சகர்களாக, புரோகிதர்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் சில பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அரசாங்கத்தில் வேலை பார்ப்பவர்கள், அரசு ஊழியர்கள், அதிகாரிகளாக இருப்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் திடீர் இடமாற்றங்கள் வந்து சேரும். நீங்கள் நினைக்கிறது ஒன்றா இருக்கும், நடக்கிறது ஒன்றா இருக்கும். அதே மாதிரி அரசியல்வாதிகள் கூடுதல் செலவுகள் வந்து சேரும். சிலருக்கு பதவி மாற்றம் வரும். சிலருக்கு பதவி பறிபோகும் சூழ்நிலை கூட சிலர் பேருக்கு வருவதற்கான வாய்ப்பு உள்ள வருஷம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சில விஷயங்களை வந்து பிளான் பண்ணிக்கணும். அதே மாதிரி தம்பதிகள் உங்களுடைய சொந்த உறவுகளால் சில பிரச்சனைகள் வந்து போகும். கடன் விஷயங்களில் கவனமாக இருங்க. பர்சனல் லோன் விஷயத்தில் மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு யூசேஜில் எல்லாம் கண்ட்ரோல் தேவை. கையில் டெபிட் கார்டு இருக்குது தானே, கிரெடிட் கார்டு இருக்கானேன்னு தேய்ச்சிடாதீங்க, கட்ட போகிறது நீங்கள். அதே மாதிரி லக்ஸரி பொருட்கள் வாங்கும் பொழுதோ இல்லை இப்போ மொபைல் ஃபோனோ இந்த மாதிரி வாங்குற போது பட்ஜெட்டுக்குள்ளே வாங்குங்க, பட்ஜெட்டுக்கு மீறி வாங்காதீங்க. அது உங்களுக்கு தான் பிரச்சனைகளை, நெருக்கடிகளை ஏற்படுத்தும். இதே மாதிரி ட்ராவலிங், ஷார்ட் ட்ராவல்ஸ் எல்லாம் ஓகே, லாங் ட்ராவல் எல்லாம் கவனமாக இருங்க. சிலருக்கு இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் அடிக்கடி வரக்கூடிய வாய்ப்பு எல்லாம் இருக்குது. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் உங்கள் கண் இருக்கணும். நான் வந்து பெரிய பிஸ்னஸ் மேன், எல்லாம் டைரக்டர் பார்த்துருப்பாரு, மேனேஜர் பார்த்துப்பாருன்னு விட்டுறாதீங்க. உங்கள் கண்ட்ரோலில், உங்கள் பார்வையில் இருக்கணும் சகல விஷயங்களும். அக்கௌண்ட்ஸ் ஃபீல்டில் இருக்கிறவங்க, அக்கௌண்டனாக, சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக, ஆடிட்டராக, இல்லை அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் நல்ல ஒரு வருஷம். அதே மாதிரி அக்கௌண்ட்ஸ் மாணவர்கள், இப்போ CA, ICWA, CFA, CIMA, ACCA இந்த மாதிரி குவாலிஃபிகேஷன் படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் அற்புதமான வருஷம். நிறைய அட்டம்ல ஃபெயில் ஆனவர்கள்லாம் இந்த வருஷம் பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் மாணவர்களுக்கு இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் ஏற்கனவே முன்னாடி சொன்னேன். இந்த மாதிரி பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா லிக்விட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், பெட்ரோலியம், கெமிக்கல், அப்புறம் வாட்டர், தண்ணி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், இந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், கூல் ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு, மற்றும் தங்கம், கோல்டு சம்மந்தப்பட்ட, சில்வர் சம்மந்தப்பட்ட, வெள்ளி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் அனுகூலமான வருஷம். அதே மாதிரி புது தொழில் தொடங்குற போது அந்த தொழிலில் கற்றுன்னு நீங்கள் ஆரம்பிக்கிறது நல்லது. தெரியாத தொழில்களை போய் மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், விவசாயிகளுக்கெல்லாம் சில நெருக்கடிகள் வரும். அந்த விவசாயம் பண்ணுறதுக்கான பயிர்கள் செலக்ட் பண்ணுற போது கவனமாக இருங்க. இந்த வருஷம் வந்து உங்களுக்கு பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளிலே ஒரு சுமங்கலி பெண்ணுக்கு இல்லை ஒரு கல்யாணமாகாத ஆணுக்கு கஷ்டப்பட்டவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் தரும். மிதுன ராசி அன்பர்கள், இந்த வருஷம் வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் உள்ளவங்கெல்லாம் இந்த கோவில்களுக்கெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்ல பலன்கள் கூடுதலாக கிடைக்கும். அதில் ஒன்று நாகர்கோவிலில் உள்ள நாகராஜ சுவாமி கோவில். அடுத்தது ரெண்டாவது வந்து கும்பகோணம் அருகில் உள்ள பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் கோவில். மூன்றாவது வந்து திருப்பதி ஏழுமலையான் கோவில். இந்த கோவில்களுக்கெல்லாம் போயிட்டு வாங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். இலங்கையில் உள்ளவர்கள் யாழ்ப்பாணத்தில் உள்ள மானிப்பாய் மருதடி விநாயகர் கோவில், அதே மாதிரி மாத்தளை முத்துமாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். சிங்கப்பூரில் உள்ளவர்கள் லிட்டில் இந்தியாவில் உள்ள வடபத்திரகாளி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது விசேஷம். மலேசியாவில் உள்ள நேயர்கள் கோலாசலங்கூர் புக்கிட் ரோட்டானில் உள்ள சக்தி மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு விசேஷமான வழிபாடு. இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு நல்ல வருஷமாக இருக்க இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம்.